Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் டிஃப்ரெண்ட்டான ஒரு மாங்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: மாங்காய் இரண்டு, பொடித்த வெல்லம் ஐம்பது கிராம், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன். மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், காய்ந்த மிளகாய் இரண்டு, பெருங்காயம் சிறிதளவு, உப்பு மற்றும் எண்ணெய். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்து இதில் நம்ம உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள் மூணுத்தையும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே நல்லா வறுபட்டு முடிச்சிருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாங்காயை நல்லா வதக்கிக்கலாம். மாங்காவை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி முடித்ததுக்கப்புறமா நம்ம இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் நம்ம மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வேக வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா மாங்காவை பொறுத்து மாறுபடும். நான் இன்றைக்கி ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் வேகிறதுக்கு எனக்கு பத்து நிமிஷம் தேவைப்பட்டிருக்கு. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற மாங்காய்க்கு மாங்காய் இது வேகிற நேரம் வந்து மாறுபடும். பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு மாங்காய் இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா என்னோடது சுத்தமான வெல்லம் இருக்கிறதுனால நான் அந்த வெல்லத்தை நேரடியாக அதில் நான் சேர்த்துட்டேன். உங்கள் வெல்லத்தில் இந்த மாதிரி சுத்தமாக இருந்ததுன்னா நீங்கள் நேராக சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லத்தை கரைச்சி அந்த தண்ணியை நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பொடிச்சு வச்ச வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி மாங்காய் பச்சடி நல்லா வெந்து தயாராகிடுச்சு. இப்போ அதை நம்ம வேற ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மாங்காய் பச்சடி தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.